போன வாரத்துல இருந்து ஒரே உறவுகள், கொண்டாட்டங்கள், எப்படி சொல்றது, பாச மலைகள், உணர்ச்சி பிளம்புகள், எப்படி சொல்றதுன்னே தெரியலீங்க. அதாவது அப்பான்னு சொல்லுங்கன்றாரு ஒருத்தர் வந்து, இன்னொருத்தர் வந்து தாய்மாமான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்படி ஆளாளுக்கு ஒரு உறவு முறையை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா Stalin அவர்களை. ஆஹ் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதாக எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, தமிழ் ஆங்கிலம் கூடவே தமிங்கிலம் அப்படின்னு சொல்லி இப்ப பாருங்க அப்பான்றதை இங்கிலீஷ்ல போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வருது. இந்த அப்பா செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்?
இல்ல, உங்க எந்த அளவுக்கு தரம் கெட்டவர்கள்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல, எடுத்தோடனே உன்னை உன்னை எதில் சேர்த்துக்கிறது? நீ வந்து ஒரு கேவலமான ஒரு ஆங்கிலத்தில் என்னன்னா all school parent teachers association வருது.
அது அப்பா வராது, ஏ எஸ் எல்லாம் வருது.
அதுல அப்பா வராது. ஒண்ணு நீ இங்கிலீஷ்ல வைக்கணும், இல்ல நீ தமிழ்ல வைக்கணும். தமிழ் பாதி இங்கிலீஷ் பாதி ரெண்டும் கலந்த கலவைனா ஒண்ணு உங்க பெரியார் சொன்ன மாதிரி தமிழ் சனி அதை விட்டு தொலைச்சிட்டு இங்கிலீஷ் வெள்ளைக்காரன் பிள்ளைங்களாம் நீங்க பிறந்து தொலைக்கணும். குழந்தைங்களுக்கு புத்தியிலே கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா அப்பா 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 அப்ப எந்த அப்பா அப்ப மந்திரி செய்யற வேலையா அது?
உம் யாருக்கு யாருங்க அப்பா?
இல்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்பாவா வச்சுக்கோங்க, இல்லைன்னு யாரும் மறுக்கல.
என்னங்க அது?
உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்பாவா வச்சுக்கோங்க.
திருட்டு திராவிடத்துடைய திருட்டுத்தனங்களை எல்லாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு ஒரு நாலு புத்தகங்களை சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதாவது கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள், வெளியேறி கொண்டிருக்கிறவர்கள், naam tamilar கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, போன உடனே கரெக்டா சன் நியூஸோ அல்லது அது மாதிரியான ஊடகங்கள்ல போயிட்டு நான் கரெக்டா bjp யோட லிங்க் பண்ணி பேசுறாங்க.
ம்
சொன் ம் ஆ
ஆமா, நடத்திருக்கிறப்ப கேபிள் திருட்டுத்தனமா அரசனுடைய பிஎஸ்என்னுடைய கேபிள் எடுத்து டெலிகாஸ்ட் அதுக்குன்னு ஒளிபரப்பதுக்கான அது பண்றதுல பல நூறு கோடி வந்து மத்திய அரசுக்கு இழப்பீடு கேஸ் எல்லாம் இருக்கு Seeman மேல.
ஆ ஆஹா
ஆனாலும் பாருங்க, பாஜக மேல ஒரு நடவடிக்கை கூட எடுக்க மாட்டேங்குது. பட்டியல் தம்பி, இவ்வளவு பணம் இருக்குது Seeman, இவ்வளவு சமரசம் ஆயிட்டு இருக்கிறாரு, இவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு, பாஜக கண்டிப்பே இல்லை.
ஆ ஆ ஆ ம்
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அப்ப Seeman க்கு பாஜகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்ல சொல்லு
தெளிவாயிருச்சுங்க, தெளிவாயிருச்சு, தெளிவு. Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் உரையாடி உறவாட நிகழ்ச்சியுடைய இரண்டாவது பாகத்துல ஐயா ஏகலைவன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
தம்பி. வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
ஐயா, போன வாரத்துல இருந்து ஒரே உறவுகள், கொண்டாட்டங்கள், எப்படி சொல்றது, பாச மலைகள், உணர்ச்சி பிளம்புகள், எப்படி சொல்றதுன்னே தெரியலீங்க. அதாவது அப்பான்னு சொல்லுங்கன்றாரு ஒருத்தர் வந்து, இன்னொருத்தர் வந்து தாய்மாமான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்படி ஆளாளுக்கு ஒரு உறவு முறையை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா Stalin அவர்களை. அந்த வகையில அந்த வரிசையில அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப், ஒரு செயலி அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறதாக அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது பாருங்க, இப்ப மும்மொழி கொள்கை அப்படின்னு ஆஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து அருண் கேட்டிருக்காப்புல.
கேள்வி யாருன்னு சொல்லிட்டே கேட்டுருங்க. யார் கேட்டா? ம்
ஆஹ் அதாவது அப்பா நான் பார்த்தேன் ஏபிபிஏ அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஆஹ் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதாகலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, தமிழ் ஆங்கிலம் கூடவே தமிங்கிலம் அப்படின்னு சொல்லி இப்ப பாருங்க அப்பான்றதை இங்கிலீஷ்ல போட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வருது. இந்த அப்பா செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்?
இல்லை, அவங்க எந்த அளவுக்கு தரம் கெட்டவர்கள்.
ஏங்க அப்படி சொல்றீங்க
இல்லை, எடுத்தோடனே உன்னை உன்னை எதில் சேர்த்துக்கிறது? நீ வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு கேவலமான புத்தி இது.
ஐயா?
இல்லை இல்லை, நான் முதல்ல சொல்லிடுறேன் கொஞ்சம். முதல்ல என்னன்றீங்க, நீங்க தான் அப்பா என்று அழைக்கிறார்கள், நீங்க வந்து முதல்ல பேசுறீங்க, நீங்களே பேசுறீங்க.
ஆமாங்கய்யா,
எல்லோரும் விரும்பி அப்பா என்று அழைப்பது மகிழ்ச்சியாக இருக்குது, முதல்ல நீங்க பேசுறீங்க.
ஆமாங்க,
சேகர் பாபு சொல்றாரு, அதை வந்து அவரும் மதிச்சு இந்த மாதிரி அப்பான்றாரு. சின்னவரை வந்து அண்ணான் என்று சொல்கிறார்கள், அவரும் அவங்க சொல்லிட்டு ஒரு ஒரு பிரபகண்டா நீங்க பண்றீங்க, பேசி முடிச்சிடுறீங்க.
அண்ணான்னு சொல்றாங்க. ம்
அது விஷயமா கடுமையான எதிர்ப்புகள்லாம் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை மந்திரி வந்து பள்ளி மாணவர்களுக்காக எங்க போய் நீ விதைக்கிற போற உன்னுடைய அயோக்கியத்தனத்தை, ஒரு எவ்வளவு கேடு கெட்ட வார்த்தைகளை சொன்னாலும் பொருந்துது மனுஷ இல்ல இல்ல நீ இல்ல ஏன் இதுல வந்து என் பிள்ளைங்க கிட்ட நீ வந்து எதையும் திணிக்காத.
இவ்வளவு கடுமையா பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல.
நீ ஏற்கனவே எதேச்சும் நீ ஒரு ஆப்புன்னு கொண்டு வந்துட்டு இதை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஏற்கனவே அப்பா என்று எல்லாரும் நான் அழைப்பது மகிழ்ச்சியாக இருக்குன்னு முதலமைச்சர் சொல்றாரு, அதுக்கு இன்னொரு அமைச்சரும் சொல்றாரு. அடுத்தது இதை ஒட்டி நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஆப் அப்பான்னு கொண்டுட்டு வர்றீங்க. இப்ப அப்பான்றதுக்கு என்ன நீங்க சொல்லக்கூடிய ஒரு விளக்கம், அதுலதான் நமக்கு ஒரு இவங்களுடைய இந்த சில்லித்தனம், பித்தலாட்டம், இந்த ஃபோர்ஜரி புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, விஞ்ஞான பூர்வமான ஊழல், அந்த மாதிரி விஞ்ஞான பூர்வமான விளக்கம்னு சொல்லிட்டு நியாயப்படுத்துற புத்தி இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆமா.
நீ அப்பா நாங்க Stalin எல்லாரும் கூப்பிடணும், நீ ஆப்பெல்லாம் எல்லாமே பள்ளி பசங்கள்லாம் வச்சுட்டு இப்படிதான் சொல்லணுன்றதுக்கு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னாக்கா, சொல்ல வர்றாரு, அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அனைத்து ஏ பள்ளி B parents B teachers ஏ அப்பா அசோசியேஷன், அப்பா அப்பான்றதுக்கு ஏபிபிஏ அதான் வச்சிருக்கிறீங்க.
ஏ ஆ ஆ என்ன கன்றாதீங்க அது.
சரி, இதை நீ என்ன பண்ணியிருக்கணும், முறையா ஒன்று தமிழ்ல வச்சிருக்கணும். ஆங்கிலத்தில் என்னன்னா all school parent teachers association வருது,
அது அப்பா வராது, ஏ எஸ் எல்லாம் வருது.
அதுல அப்பா வராது. ஒன்று நீ இங்கிலீஷ்ல வைக்கணும், இல்லை நீ தமிழ்ல வைக்கணும். தமிழ் பாதி இங்கிலீஷ் பாதி ரெண்டும் கலந்த கலவைனா ஒன்று உங்க பெரியார் சொன்ன மாதிரி தமிழ் சனி அதை விட்டு தொலைச்சிட்டு இங்கிலீஷ் வெள்ளைக்காரன் பிள்ளைங்களாம் நீங்க பிறந்து தொலைக்கணும்.
ஐயோ.
புரியுது இல்ல?
ம்
நீங்க வெள்ளைக்காரன் பிள்ளையா தான் நீங்க பிறந்து தொலைச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒண்ணு நீங்க உங்க தந்தை சொன்ன மாதிரி இங்கிலீஷ் முழுசும் எடுத்துக்கோ, தமிழ் சனின்னு விட்டுருங்க நீ. புரியுதுல்ல? எதை சொன்னால் அப்பா என்று வருமோ அனைத்து பள்ளி பேரண்ட்ஸு இது எதையாவது ஒண்ணு பொருந்துதா உனக்கு?
ஆ.
இது சொல்ல ஒண்ணு, அனைத்து பள்ளி பெற்றோர்
உண்மையிலே எனக்கு இந்த விவரம் இப்பதான் தெரியும்.
அனைத்து பள்ளி பெற்றோர் கழகம்னு வச்சுக்கோங்க, சரியா அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆ, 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 ஆ. ம்.
இல்ல அனைத்து school, all school parent association, teachers association வச்சுங்க, அப்பான்னு வச்சு அதுக்கு ஏ எல் வரும், எஸ் வரும், இதெல்லாம் வரும்.
Teachers association. ம். எஸ் எஸ் வரும்.
பார்த்துட்டு நம்ம ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டோம். அப்பான்றதையும் வெளியில கொண்டுட்டு போகணும்.
ம்.
ஏற்கனவே அப்பான்னு வேற நம்மளை கூப்பிடுறதா சொல்லிட்டோம், எல்லாம் நம்மளை துப்பிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நம்ம அதுக்கு மேல ஏறி அடிக்கணும். பேரண்ட்டுங்களுடைய மூலையிலே போய் தி திணிச்சிட்டோம்னா, குழந்தைங்களுக்கு புத்தியிலே கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா, அப்பா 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 அப்ப எந்த அப்பா அப்ப மந்திரி செய்யற வேலையா அது?
குழந்தைங்களுக்கும். ம். யாருக்கு யாருங்க அப்பா என்னங்க அது?
இல்ல உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்பாவா வச்சுக்கோங்க, இல்லைன்னு யாரும் மறுக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்க அப்பாவா வச்சுக்கோங்க. எங்க பிள்ளைங்க ஏன் வந்து உன்னை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கணும்?
உண்மை.
அப்படி கூப்பிடணும்னா கூட தாத்தான்னு தானே கூப்பிடும்.
உண்மைதான்.
உனக்கு பேர குழந்தைய விட சின்ன வயசு படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே, உன் பேர குழந்தைய கல்லூரி இதுக்கு வந்துட்டான், முடிச்சிட்டாரு.
உண்மைதான். முடிச்சிட்டாரு. ம்.
அப்ப நீ என்ன பண்ண, இந்த கல்லூரி வாழ்க்கை வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த பள்ளி கல்வி தான் பன்னெண்டாவது வரைக்கும் கொண்டுட்டு போறது எல்லாமே பேர பசங்களுக்கு பேர பசங்க தானே. கொள்ளு தாத்தான்னு வேணா போட்டுட்டு நீங்க கே யூ அப்படின்னு வேணா போட்டுட்டு நீங்க அதுக்குன்னு பேரை வச்சுட்டு இருந்தா பரவாயில்ல. தாத்தா அப்படின்னு டிஏ டிஹெச்ஏ அப்படின்னு அதுக்கு என்ன பேரை போட்டு இதுதான் சங்கன்னு ஒண்ணு காமிச்சா பரவாயில்ல.
ஆ. ஆ. தமிழ்ல பாதி இங்கிலீஷ்ல பாதி கலந்து.
ஆனா நீங்க அப்பான்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு என்ன மாதிரி பேர் வைக்கிறீங்க பாரு.
ம்.
இது அயோக்கியத்தனமா இல்லையா? ஒண்ணு நீ இங்கிலீஷ்ல வச்சிரு, இல்ல தமிழ்ல வச்சிரு.
ம்.
ரெண்டு வார்த்தை தமிழ், ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ். இது எவன் வச்ச ஆள்? அதாவது அனைத்து பள்ளி அனைத்து பள்ளி பேரண்ட்ஸு அசோசியேஷன்.
ம். இது வரைக்கும் தமிழ், இங்கிலீஷு. சரி.
இவனெல்லாம் என்ன சொ என்ன சொல், இது ஒரு பொழப்பா உங்களுக்கு?
ஆ.
உனக்கு வேணும்னா அப்பான்னு கூப்பிட்டுட்டு போங்க.
ம்.
ஒரு ஒரு இந்த மந்திரி சாதிச்சிட்டாருன்னு இன்னொருத்தர் பண்ணுவார் பெருசா.
ம்.
இது செல்வி ஜெயலலிதா பேர்ல நடக்கும். அப்பதான் கழுவி கழுவி எல்லாம் ஊத்துறாங்க. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு போட்டிக்கு போட்டி எல்லாம் போட்டு பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அவர் ஒருத்தர் அம்மா பேர்ல சேர்த்துட்டா இவர் அம்மா பொருளை டிரான்ஸ்போர்ட் டீலர்ஸ் பஸ்ஸா விடுறது அப்படின்னு மக்களுக்கு பயன் விடுறதா இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதுனாச்சும் இது நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம்.
நீ மக்கள்கிட்ட போய் எது இந்த ஆப்பை வந்து அப்பா அப்பா ஆப்புன்னு சொல்லணும். இது ஒரு இது ஒரு தொழிலா உனக்கு?
ம்.
எவ்வளவு கேவலமா இருக்குது. அவங்க வந்துட்டு அம்மா உணவகம் அம்மா உணவகம் சொன்ன மாதிரி என்ன அப்பா ஆப்பு அப்பா ஆப்புன்னு சொல்லிட்டு இருக்கணும்.
அப்பா ஆப்புதான்.
ஆமா, அப்பா வந்து ஆப்பு, அப்பாவுக்கு ஆப்பு, அது வந்து வேற, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ.
நீங்க பண்ற அழிச்சி ஆட்டத்துக்கு அழிச்சு நாட்டுல இவ்வளவு விஷயம் நடக்குது.
ம். ம்.
யாராவது இந்த டூ ஜி வழக்கு, இந்த மற்ற வழக்கு, அந்த வழக்கு ஏதாவது திமுக எவ்வளவு சிக்கல் எதனா விசாரணைக்கு வந்துச்சுன்னு யாராவது நம்ம பேசுறோமா? இதே பேசிக்கிறோம் டெய்லியும். இங்க ஒரு கொலை நடந்துச்சு, எதுக்கு எடுத்தாலும் Seeman ஒரு விஷயம் வந்துச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் Seeman உக்கு எதிரான அவங்களை கூட்டி பேச வச்சு பேட்டி கொடுத்துட்டே இருக்கிறது, மரம் மாத்திக்கிட்டே போறது. அங்க மறைமுகமான டீலிங் வந்து போயிட்டு இருக்கிறது யாருக்குமே தெரியறது இல்லை.
செய்தியில மூணே விஷயம் தான்.
ஆஹ் Seeman.
ஒண்ணு Seeman, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பா இது மாதிரி விஷயம்.
ம்
அப்படி போனா அதிமுக மூணா பொழந்துச்சா, நாலா பொழந்துச்சா, ரெட்டையில ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பிச்சு கொடுத்துட்டாங்களா, இப்படி ஒரு விவாதம்.
ம் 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 இதுதான் ஓடிக்குது.
இதை தவிர வேற எதுவுமே வரமாட்டேங்குதுங்க.
டாப்ல Seeman தான் இருந்து, இதை தாண்டி ஒண்ணு இல்லை. ஆனா அந்த பக்கம் ஒரு டீலிங் உங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கிட்டு நாங்க பாஜக எதிர்க்கிறோம், பாஜக போன முறை தெளிவா பேசிட்டோம்.
ம். ம்.
இவ்வளோ டீலிங்கை நீங்க தான் பேசிட்டு இருக்கிறீங்க. Seeman சொல்லியிருந்தா அதுல எல்லாம் இவங்க தான்.
ம். ம்.
அது நீங்க பாஜக கூட சும்மா ஒண்ணும் இல்லை தம்பி.
ம். அது ஒரு சார்காசமா நீங்க சொன்னது.
ஒரே ஒரு விஷயம் தம்பி, நீங்க தான் வந்துட்டு இப்போ ஒண்ணும் இல்லை, இவரு நம்ம பேர் வந்து ஆந்திராவில துணை முதலமைச்சர் யாரு?
ம். இவரு பவன் கல்யாண்.
பவன் கல்யாண் தானே.
ம்.
சனாதனத்தை பத்தி பேசினப்ப அங்க வந்து உங்களை என்ன பண்ணாங்க?
செஞ்சாங்க.
கீழே வந்து படத்தை போட்டு, Udhayanithi படத்தை போட்டு மெரிச்சாங்க. நம்ம கண்டனம் தெரிவிச்சோம், அதை நம்ம வரவேற்கல, தப்புன்னு.
ஆமா. ஆமா.
அப்ப கடுமையான வார்த்தையை சொல்லி Udhayanithi திட்டினாரா இல்லையா? மற்றவங்களும் பேசினாங்க, பவன் கல்யாணும் விமர்சிச்சாரு. அந்த பவன் கல்யாணம் இங்க வந்துட்டு அஞ்சு கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்கிறாரு.
ம்.
எங்கேயாவது போய் கருப்பு கபடி காட்டுறது, எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
ஆ.
என்னடா உங்களுக்குள்ள அவ்வளவு பாசம் பிணைப்பாங்க?
ம்.
மொழி பாசமா இல்ல வேற பாஜக பாசமா, இனம் பாசமா, ஏதோ ஒரு பாசம் இருக்க போய் தானே நீ என்ன வேணாலும் கேவலம் அப்படின்னு பேசிக்கோ.
ம். ம்.
நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு சந்தோஷம் ஒரு இடத்துலயும் எதிர்ப்பு காட்டல தம்பி. இவங்களை இவங்க வீரம் எப்படிப்பட்டது கேட்டா தொட்டு பார், சிலிர்த்து எழுவோம், அப்படியே பணால்னு பர்னர் மாதிரி வெடிக்கும்.
ம். ம்.
எங்களை இந்தி போராட்டம், இந்தி போராட்டத்துக்கு உனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லையா?
ம்.
நீ வேற நாங்க வேற இல்லை, நடத்துனது நாங்க இல்லை. அதுல இந்தி போராட்டம் தெரியுமா உங்களுக்கு? தொட்டு பாரெல்லாம் பேசி வந்த உன்னை கேவலமா பேசின கூட்டத்துல இருக்கிறவர் தான் பவன் கல்யாண். கரெக்டா?
புரியுதுங்க.
அவர் சங்கின்னு நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க. சங்கி தமிழ்நாட்டுக்குள்ள வருது, வா சனாதனத்தை பேசுனப்ப உன்னை கேவலமா பேசுனது நீங்க விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே தம்பி, எப்படி? இவ்வளவு அரசியல் இவங்களுக்குள்ள இருக்குது. இவங்க வந்து ஊர்ல இருக்கிறவங்கலாம் பார்த்துட்டு இவன் bjp அவன் bjp ன்னு சொல்லிட்டு இருக்கிறது கூச்சமே கிடையாது.
கூச்சமே பட மாட்டாங்க.
இது இப்போ மோடி வர போறாரு, துணிச்சல் இருந்ததுன்னா யாராவது ஒரு கருப்பு சட்டை, ஐயா சுபவீர பாண்டியன், ஆசிரியர் வீரமணி, குளத்தூர், அங்க போய் நின்றுட்டு ஒரு மரம் நடத்திட்டோம்.
கெட் அவுட் மோடி அன்னைக்கு
நடத்திட்டு கேட்டா திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள், அதனால் ஆஹ் உடனே அதான் திமுக ஆட்சி எப்படியாவது கலைத்து விடக் கூடாதா என்று இவர்கள் விரும்புகிறார்கள், மோடிக்கு எதிராக நீங்கள் ஏன் போராட்டம் பண்ணக்கூடாது என்று இவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு வியாக்கரணம் பேசுவார்.
எண்ணெய் கரண்டி, உடனே எண்ணெய் கரண்டி வந்துடும்.
மீசையை முறுக்கிக்கணும் நீங்க. அங்க ஒருத்தர் ஆசிரியர் ஒரு கடிதம் எழுதுவார், இது வந்து உள்ளக இருந்து வேலை செய்யக்கூடிய ரெண்டகத்துக்காரர்கள் இப்படி எல்லாம் பேச, நீங்க தான் பேச சொன்னீங்க, நீங்க தான் கருப்பு பலூன் காட்டுனீங்க, கோ பேக் மோடின்னு நீங்க தான் சொன்னீங்க, இப்ப உங்களை வந்து எதிர்த்து நின்று அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்ப நின்று கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டு இருக்கிறது நீங்க தான்.
ம். ம்.
அப்படியே வந்து கெட் அவுட் மோடின்னு பேனர் நில்லுங்கப்பான்னா மட்டும் ஆஹ் எங்களை பிரிக்க பார்க்கிறார்கள், இந்த அரசை முடக்க பார்க்கிறார்கள். ஏய் நீங்களாம் யாரு? வருதா இல்லையா? புரியுதுல்ல? இதேதான் அந்த கேள்விக்கு முதல் கேள்விக்கு வந்துடுறேன்.
புரியுதுங்க. ஆ.
புரியல? இவங்க நோக்கம் எல்லாமே அந்த அப்பா அந்த பேரை கொண்டு வந்துட்டு உலக மகா யோக்கியமற்ற செயல், அது அயோக்கியத்தனம்னு சொன்னா நல்லா இருக்காது.
ம். ம்.
இதை விட வேற என்ன நீ உக்காந்துட்டு வேற மாதிரி பிச்சை எடுக்கலாம்.
திருட்டு திராவிடத்துடைய திருட்டுத்தனங்களை எல்லாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு ஒரு நாலு புத்தகங்களை சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லி கேக்குறாருங்க. பேர் நான் சொல்றேன், நீங்க
அந்த தம்பி அடிக்கடி அனுப்பிச்சிட்டே இருக்கிறாரு. எனக்கு எப்படியோ எண்ணு கடிச்சு வாட்ஸ்அப்லயே அனுப்பிட்டு இருக்கிறாரு.
சொல்லுங்க. ம். ஆ.
நீங்க புத்தகம் பேர் சொல்லுங்க, அதுக்குள்ள நான் அவர் பேர் சொல்லிடுறேன்.
எந்த புத்தகத்தை சொல்ற? ஒன்றும் இல்லை, கண்ணதாசனுடைய வனவாசம் தேடி எழுத முதல்ல படிக்க சொல்லுங்க.
ம் சரி, ம்
அது என்ன, அது ஒன்று மட்டும் படிக்க சொல்லுங்களேன்.
வனவாசத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமா, ம்,
சுரேஷ் ராமநாதபுரம். ம் திருட்டு தின திருட்டு திராவிட உருட்டை அறிந்து கொள்ள என்னென்ன புத்தகங்கள் படிக்க வேண்டும்?
அதான் சொல்றேன் நான்.
ம்
அது திடீர்னு கேட்கல, நான் அப்புறமா எடுத்து ஒரு பதிவா போடலான்னு இருக்கிறேன். நான் படிச்சதுலேயே வந்துட்டு வனவாசத்தை
சரி. இந்த ஈரோட்டு பாதை, ஈரோட்டு பாதை நல்லா இருக்குமாங்க?
இருக்குது. தோழர் ஜீவானந்தம் எழுதுன ஈரோட்டு பாதைன்றது ஒண்ணு இருக்குது.
ஜீவா எழுதுனது. ம் ம்
பாரதிதாசன் எழுதின பதிவுகள் சிலது தொகுப்பா யாருன்னா இருக்கும், அதை நான் அப்புறமா கேட்டு புத்தகமா தரேன்.
ம் ம்
ஆஹ் பே மணியரசன் ஐயா அவர்களுடைய பல சில வழி மாற்றியதா வழி மறித்ததா வழி மாற்றியதா இந்த பத்து இந்த புத்தகம் ஒண்ணு அவசியம் படிக்கணும் நீங்க.
திராவிடம் தமிழர்களை வழி மாற்றியதா வழி நடத்தியதா அப்படின்னு ஒரு புத்தகம். ஆமா ஆமா.
அப்புறம் கதிர் நிலவன் தமிழ் தேசிய வெப்சைட் ஒன்று வச்சிருக்கிறார் தோழர் கதிர் நிலவன் தமிழ் தேசிய தளத்துல பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
ம் ம்
முன்னாடி தியாக கூட இருந்தவர், சுத்தமான தமிழ் தேசிய. அவருடைய வெப்சைட்ல நிறைய விஷயங்களை புட்டு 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 வச்சு எழுதிட்டு இருக்கிறது, அதை நீங்க படிக்கலாம். தமிழ் தேசியன் டாட் ஓ வெப்சைட் ஓஆர்ஜின்னு இருக்கும்.
வெப்சைட் பேரு. சரி சரி சரி.
அதை ப இந்த மாதிரி இது இப்போதைக்கு நான் சொல்றேன், இன்னும் நிறைய இருக்குது.
தமிழ் தேசியம் பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதற்கும் ஒரு ஒரு சில புத்தகம்.
அதான் நீங்க இந்த இந்த தளத்துக்குள்ள போனீங்கன்னாவே நிறைய மேற்கோள் காட்டியிருப்பாங்க புத்தகங்கள் எல்லாமே.
ம் ம் ம்
அதை வந்து இருக்குது. பெரியார் இன்றி அமையாத உலகம்னு நான் ஒன்று எழுதியிருப்பேன்.
நீங்களா?
ஆமா, அது வந்து ஒன்றும் பிரிண்ட் ஆகலை.
ம்
அது பெரிய நீண்ட கட்டுரை.
ம்
எப்படி பிரதானமா அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் தமிழ்நாடு தமிழகத்தின் பெரியார் சொன்னாரு சொன்னாரு அது பிற்பாடு எங்க ஓடுனாரு, ஓடி போன பெரியார்னு நான் சொல்றப்பெல்லாம் நிறைய கோவம் வரும் சில பேருக்கு.
ம் ம் ம்
திராவிட நாடு திராவிட, நம்ம தமிழ்நாடு தமிழகத்துன்னு சொல்றப்ப திராவிட நாடு திராவிடன்னு பேசி எப்படி மடமாத்தினாரு.
திராவிடம் இருக்கு. ம்
இந்த பெண் உரிமைன்னு சொல்றப்ப இந்த பெண் உரிமைன்னு சொல்லக்கூடியதே எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு சமூக நீதி, இந்த மூணு தான் பிரதானம்.
ம்
மூணையும் போட்டு பிரிச்சு மேய்ஞ்சி இருப்பான். அதுக்கு நிறைய புத்தகங்கள் நான் படிச்ச புத்தகங்கள் மேற்கோள் காட்டி எழுதியிருப்பேன்.
ம் ம்
அது ஒரு சிறு புத்தகமா வரும். அது இனிமேல் எல்லாம் எழுதுனதெல்லாம் மொத்தமா தொகுத்து ஒன்று போடலாமான்னு வச்சுட்டு இருக்கு.
பண்ணுங்கய்யா, தயவு செஞ்சு அதை பண்ணுங்க.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் அப்புறமா ஒரு பட்டியல் போடுறேன்னு சொல்ல உங்களுக்கு.
ம் ம்
பொழுது போகல நல்லா ஜாலியா டிராவல் பண்ணிட்டு நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா வனவாசத்தை படிக்க சொல்லுங்க.
அப்படியா?
ம், கண்ணதாசன் அவர்கள் எழுதுனது.
ரைட்டு, புரியுது புரியுதுங்க.
ஆமா.
சரி, சீனிவாசன் குளத்தூர்ல இருந்து கேட்டிருக்காருங்கய்யா.
ம்
அதாவது கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள், வெளியேறி கொண்டிருக்கிறவர்கள், naam tamilar கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, போன உடனே கரெக்டா சன் நியூஸோ அல்லது அது மாதிரியான ஊடகங்கள்ல போயிட்டு நான் கரெக்டா bjp லிங்க் பண்ணி பேசுறாங்க.
ம்
அது bjp இயங்கி கொண்டிருக்கிறது, Seeman அவர்களுக்கு பின்புலத்திலிருந்து bjp தான் இயக்குது, அதனாலதான் நாங்க வெளியே போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
Seeman
இது வந்து ஒரு மாதிரி கடமைக்கு அவங்க ஏதோ சொல்லணுமேன்னு சொல்ற மாதிரி இருக்குதா, அல்லது வந்து அப்ப அதுல ஏதாச்சும் சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி முதல் கேள்வி வந்திருக்குது.
பார்த்தேன், நான் கேள்வியை பார்த்தேன். அது நான் அதுல எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு Seeman மேல.
ம்
அவர் உண்மையில ஒரு அவர் மறைமுகமான ஒரு தொடர்புல இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஐயோ,
ஆமா, இல்லை நான் உண்மையிலேயே சொல்றேன் நான்.
என்னங்க படபடப்பா பத பதட்டம் வர மாதிரி சொல்றீங்களே.
இல்லை இல்லை அவருக்கு அங்கே ஏதோ ஒரு ரகசியமான ஒரு உறவு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம்
ஈசிஆர் ரோட்ல மாதத்துக்கு ஒரு முறை Annamalai யும் அவரும் சந்திச்சுட்டு இருக்கிறதா, Annamalai யும் இவரும் சந்திக்கிறதா எனக்கு ஒரு தகவல்.
ஆ. Seeman அவர்களும் Annamalai.
மாசத்துக்கு ஒரு முறை வந்துட்டு ஈசிஆர் ரோட்லேயே, அப்புறம் இங்கே ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று சொல்றாங்க.
ஆ. ஆ.
சந்திச்சுட்டு இந்த பணம் நிறைய இருக்குல்ல, இவர் இப்போ வந்து ஒரு அரசு வச்சிருக்கிறாரு, அரசு அமைச்சரவை மூலமா வரக்கூடிய அந்த பெரும் தொகையை வந்து ஒரு Seeman ஆமா வச்சிருக்கிறாரு.
பணமா? யார் அரசு வச்சிருக்கிறது? அவர் ஒரு கவர்மெண்ட் வச்சிருக்காரு. ஆ, ஆ.
வர துறை மூலமாக வரக்கூடிய பெரும் தொகையை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போறது எப்படின்னு அவருடைய மாப்பிள்ளை இருக்கிறாரு.
ம். ம்.
மாப்பிள்ளை வந்துட்டு மாப்பிள்ளை இருக்கிறார், அவர் பெரிய பிசினஸ் இருக்கிறாரு.
Seeman அவர்களுக்கு மாப்பிள்ளை இருக்காரு. ஆ. மாப்பிள்ளை சாரா எங்கய்யா அவரு?
அதுக்கு ஒரு மத்திய அரசுல சிக்கல் இல்லாம பார்க்கணும்னு ஒரு பேரம் வந்து பேசிட்டு இருக்கிறதா சொல்லி நிறைய எனக்கு சில விஷயங்கள் கிடைக்கிறப்ப வருத்தமா தான் இருக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் இவர் வந்து சொன் டிவின்னு ஒண்ணு நடத்துறாரு.
சொன்.
ஆமா, நடத்திருக்கிறப்ப கேபிள் திருட்டுத்தனமா அரசனுடைய பிஎஸ்என்னுடைய கேபிள் எடுத்து டெலிகாஸ்ட் அதுக்குன்னு ஒளிபரப்பதுக்கான அது பண்றதுல பல நூறு கோடி வந்து மத்திய அரசுக்கு இழப்பீடு கேஸ் எல்லாம் இருக்கு Seeman மேல.
ம். ஆ. ஆ. ஆஹா.
ஆனாலும் பாருங்க, பாஜக அவர் மேல ஒரு நடவடிக்கை கூட எடுக்க மாட்டேங்குது.
ஆ.
புரியுதுல உங்களுக்கு?
புரியுது, புரியுதுங்கய்யா.
அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. டூ ஜியோட சேர்ந்து அதெல்லாம் வந்தது.
ம்.
இவர் உள்ள போயிருக்க வேண்டியவர். அப்ப
ஆ, ஆ.
இப்ப நினைச்சா கூட அது அது எல்லாமே கீழே தான் இருக்கு. இவர் நடத்துற இவர் நடத்துற அந்த அந்த ஆபீஸ் இருக்குல்ல, கனெக்ட் கட் பண்ணாலும் கூட இன்னும் அதெல்லாம் பதிச்சு வீட்டுல இருந்து அந்த ஆபீஸ் வரைக்கும் போட்ட கேபிள் இன்ன வரைக்கும் இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் அரசு ப்ராப்பர்ட்டி, சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்ட கேபிள், மிக காஸ்ட்லி எல்லாம் இன்னும் தோண்டப்படாம அப்படியே தான் இருக்கு.
ஆ. ம். அவரும் சொந்தக்காரர் தானா சீமானுக்கு? அவரும் அண்ணன் Seeman அவர்களுக்கு சொந்தக்காரர் தானே? அந்த கேபிள் கேபிள் திருடினவரும் சொந்தக்காரர் தான்.
ஆமா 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 எல்லாம் அவங்க அவங்க எல்லாம் இவரை சுத்தி இவரது தான், அது இவரே தான் வச்சுக்கணும் எல்லாத்தையும்.
ஆ. ஒரு அவரே தான்ன்ற மாதிரி. ஆ.
அதுவும் பார்த்தாக்கா ஒன்றும் கேட்பார் இல்லாம பாஜக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
ம்.
சரி, இப்ப சமீபத்துல வந்துட்டு ரெய்டு அடிச்சு ஒரு பெரிய அளவுல எல்லாத்தையும் பண்ணி பிடிச்சி இருக்குது. ஒண்ணுமே சொல்லாம அப்படின்னு நிறுத்தி இருக்கிறாங்க, நிறுத்திட்டாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் Seeman கிட்ட சுத்தி சுத்தி ரெய்டு நடத்தினாங்க.
ம்.
Seeman மாப்பிள்ளை நிறுவனத்துல ரெய்டு நடத்தினாங்க. பெரிய அளவுல வந்துச்சு, அது பேசப்பட்டது, அப்படியே சைலண்டா இருக்குது.
ம். ம்.
அப்ப அவரு Seeman பாஜக பேசியிருப்பாரா இல்லையா?
ஐயா நீங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களா, அது வந்து மாப்பிள்ளை சாருன்னு தானே ஐயா சொல்லணும் மரியாதையா.
அவன் சாருன்னு வச்சுக்கலாம், சாருன்னு வச்சுக்கலாம், மாப்பிள்ளைன்னு வச்சுக்கலாம்.
ம். மாப்பிள்ளை சார்.
இதனால எனக்கு Seeman மேல வருத்தம், இப்படிலாம் இருக்கக்கூடாது அவருன்னு.
ம்.
அப்புறம் ஒண்ணும் இல்லை, இந்த கேஸ் வந்து திரும்ப அப்பீல் போச்சு டூ ஜி கேஸ்லன்ற மாதிரி இன்னொரு கேஸு Seeman மேல அப்படியே அப்படியே நிறுத்திட்டாங்க.
ஆ. ம். Two point five G.
இப்போ ஒண்ணுமே இல்லை, ஸ்டில் அப்படியே இருக்குது.
ம். ம்.
இவர் வந்து
ம்.
அதுல வந்துட்டு அதான் இவருக்கு சகோதரி இருக்கிறாங்க, சகோதரிக்கு நண்பர் முன்னாள் அமைச்சர் இதுக்குள்ள இருக்கிறாரு. அவங்களாம் சிக்கிடக்கூடாது ரெண்டு பேரும். தனக்கு திரும்பவும் எடுத்து விசாரிச்சாங்கனாக்கா நம்ம வந்து சந்திச்சு நம்ம கிட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி வந்து கொடுத்தது இருக்குது, அதை திரும்ப நான் ஒப்படைச்சிட்டேன் நன்கொடையா கொடுத்தது.
ம்.
இப்படி பல கேஸ் திரும்பவும் ரீகால் பண்றப்ப விசாரணைக்கு நம்மளெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க வேண்டியதா இருக்குன்னு பயம் சீமானுக்கு இருக்குது.
ஆ, ஆ. ஆ.
அதனால அவரு வந்து மறைமுகமாக பாஜக கூட ஒரு தொடர்புல இருந்துகிட்டே அதுதான் செய்யறாரு, சொல்லிட்டே செய்துட்டு இருக்கிறாரு.
அவங்க சொல்றத செய்யறாரு, ம்.
வெளியில வந்துட்டு நான் உன்னை எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பேன், வேற வழியில மக்கள் எல்லாம் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பல ஆயிரம் கோடி சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம். சரி சரி.
அதுல ஒரு பெரும் தொகையை வந்து இப்ப கொடுத்துட்டாரு Seeman பாஜகவுக்கு.
ம்.
என்ன எங்களை விட்டுருங்க, அதுல இருந்து டூ ஜி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அதுல விட்டுருங்க நீங்க, அதை திரும்ப எடுத்து இப்ப திரும்ப வந்துட்டோன்னு அதை எடுத்து போட்டிருக்காங்க ஒரு வழக்கை.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
எப்படி பார்த்தாலும் உள்ள தூக்கி உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்துருது, எப்படி பார்த்தாலும் மறுக்கவே முடியாது.
ஓ! ஓ! ம். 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 ம்.
அன்னைக்கு நீங்களே வந்துட்டு Seeman வந்து congress கூட கூட்டணி வச்சுருந்தாரா?
அ அப்ப ஆ.
ஆமா, அப்ப வச்சிருந்தாரா? எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து கேஸ் போடுற மாதிரி போத்து கடைசியா ஒண்ணு இல்லை மாதிரி முடிச்சுக்கிட்டாங்கல்ல, நாங்க விட்டுருவோமா அப்படின்னு பாஜக எடுத்து வச்சுட்டு இப்ப Seeman குடிமை புடிச்சிட்டு இருக்கு.
ஆமாங்கய்யா. ஆமா. ஆ. ம்.
அதுக்காக மட்டுமே பெரும் தொகையை பேசி அவர் மாப்பிள்ளை ஒருத்தர் வச்சுங்கிறாரு, மாப்பிள்ளை மூலமா செட்டில் ஆயிடுச்சு மேல பெரும் தொகை.
ம். ஓ! ஓஹோஹோ! ஆ.
ஆனா வெளியில வந்து என்ன பண்ணா, நான் உன்னை எதிர்க்க மாதிரி எதிர்த்து அறிக்கை கொடுத்துருப்பேன், நீ என்ன திட்டுற மாதிரி திட்டின்னு இருந்து இப்ப Annamalai யும் அவரும் டிராமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப மோடி இங்க வரப்போறாரு, அமித்ஷாவும் வரப்போறாரு, வரப்போறாருல.
ஆமா. ஆமா. செய்தி பார்த்தேங்கய்யா. வரப்போறாரு.
Seeman வந்து எதிர்க்கிறவர் தானே.
ஆமா.
போன முறை கரு கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டவங்கல்ல, இப்ப அது மாதிரி செய்வார் அவரு?
ஆமா. அதான் கோ பேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டு.
இவங்க தானே பண்ணாங்க அதை.
ஆமா, ஆமா.
இப்பயும் அதே காரணம் இருக்குல்ல, இப்ப பண்ணணும் இல்ல.
ஆ. ஆ.
Seeman எப்படிப்பட்ட வேலை பண்றாரு பாருங்க.
ஐயா, போன வார நிகழ்ச்சியில ஒரு தடவை அப்படிதான் இதே மாதிரி ஒரு கேள்வி வந்தப்ப முதல்வர் Seeman, முதல்வர் Seeman சொல்லி ஒரு பெரிய இவ்வளவு நீளத்துக்கான ஒரு பெரிய ஒரு கதையை சொன்னீங்க.
ம் ம்
இப்பவும் அதே மாதிரி ஒரு பெரிய கதையை சொல்லிட்டு வரீங்க.
இல்ல தம்பி, இப்ப எல்லாருமே வந்து போன போன டீம்ல ஒரு பகுதி எல்லாருமே சொல்றக்கூடிய விஷயம் நீங்க சொல்ற மாதிரி Seeman பாஜகவோட தொடர்புல இருக்கிறாரு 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 கரெக்டா?
ஆ. புரியுது. அப்படிதான் அப்படிதான் சொல்றாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங். இப்ப இவ்வளவு பட்டியல் தம்பி, இவ்வளவு பணம் இருக்குது Seeman, இவ்வளவு சமரசம் ஆயிட்டு இருக்கிறாரு, இவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆ. ஆ.
நான் பட்டியல் எடுத்து வச்சுக்கிறேன், ஒன்னும் பாருங்க. நான் நீங்க சொல் சொன்னீங்கன்னாக்கா நீங்க வந்து
பட்டியல் வேற வச்சிருக்கிறீங்களா? இதுவும் Seeman அவர்களுடைய பாஜக தொடர்புகள் சம்பந்தப்பட்ட பட்டியலா?
ஆமா
ஐயா, இதை நான் உட்காந்து சீரியஸா மூஞ்சி வச்சுட்டு கேட்கணுமா?
இல்ல தம்பி, இல்ல ஏன்
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல ம் ம்
இப்ப Seeman உடைய அமைச்சரவையில ஒரு மந்திரி இருந்தாரு, மதுரைக்காரரு.
ஆ. சரிங்க.
இவ்வளவு பணம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு முழிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம்.
உடனே பாஜக வந்து நேரம் Annamalai சொல்லி பணம் வச்சுக்கிறத ஒரு மந்திரியை சொல்லி வீடியோலாம் ஆடியோலாம் வந்துச்சு.
ஆமாங்க, ஃபைல்ஸ்
ரெய்டு அடிச்சு நேரம் அதை தூக்கி அந்த ரூட் என்னன்னு எடுத்துக்கிட்டு நேரம் அந்த அரசு நோக்கி பண்ணிருக்கணுமா இல்லையா?
பண்ணிருக்கணுங்கய்யா.
பண்ணிருக்கணுமா இல்லையா?
அல்ல, ஹேஷ்டேக் தான் போடுவோம் நாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டோம், ஹேஷ்டேக் போடுவோம்.
ஹேஷ்டேக் போட்டு வந்து உறவாடிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ம்.
இப்ப இவ்வளவு விஷயம் Seeman செய்துட்டு உக்காந்துங்கிறாரு. இவர் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் இப்பதான் உள்ள உட்காந்துட்டு எனக்கு வந்து பெயில் கிடைக்கல பெயில் கிடைக்கல பெரிய புலம்பல் புலம்பி பாஜக கூட, யோ நீ மந்திரியா இருக்கிற வரைக்கும் கிடைக்காதுன்னு அப்புறம் மந்திரி பதவி ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்து மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டுன்றதுக்காக பெயில்ல வந்துட்டாரு.
ம். ஆமா ஆமா. ஆ.
வந்த ரெண்டாவது நாள்லயே மந்திரி பதவி திரும்ப கொடுத்துட்டாரு Seeman.
ம்.
பாஜக கண்டிப்பே இல்லை. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்ப Seeman உக்கு பாஜகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்ல சொல்லு.
தெளிவாயிருச்சுங்க, தெளிவாயிருச்சு, தெளிவு. ஏய், நிறுவிட்டீங்க, அவ்வளவுதான், நிறுவிட்டீங்க.
தப்பா சொல்றேன்னா ரைட்டா சொல்றேன்னா? அப்புறம் Seeman உக்கும் Annamalai க்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா இல்லையாப்ப?
ம். ஆ, இருக்குதுங்க,
Seeman உக்கும் பாஜக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா இல்லையா?
இருக்குதுங்க.
ரெண்டு பேரும் உறவுக்குள்ள இருக்கிறாங்கல்ல.
ஆமாங்க.
ஏன்னா உனக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்துட்டு நீ மந்திரி இல்லை, அதனால தான் உனக்கு ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்புது. வந்த உடனே ஜாமீன், உடனே Seeman மந்திரி பதவி கொடுத்துட்டார் தெரியுமா?
ம்.
அப்ப என்ன டே என்ன வேணாலும் நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிற, நீ என்ன வேணாலும் கத்திடுறா அப்படின்னு தானே போயிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஆமாங்க.
Seeman மேல எனக்கு வருத்தம் இருக்குது. அவர் இப்படி எல்லாம் எல்லாம் பண்ணவே கூடாது.
எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான். முகத்திரையே வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க.
ம் சீனிவாசனுக்கு சொல்லிடுங்க.
ஆஹ் சரிங்க.
ஆமா, இதுக்கு முந்தின கேள்வி அனுப்புறப்ப அவர் கடிஞ்சுக்கிட்டு இருந்தார், என் கேள்வி எடுக்க மாட்டேன் இருக்கீங்கன்னு.
ஆஹ் சில கேள்விகள் வந்து இதையும் சொல்லிடலாங்கய்யா, நீங்களே சொல்லுங்க இதுக்கு பதில்.
ம் ம்
சில கேள்விகள் நான் உங்ககிட்ட படிச்சு கூட காட்டிடுறது உண்டு.
ம் ம் நான் சொல்லுவேன் நான்.
தம்பி இப்போதைக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்க தவிர்ப்பீங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு பின்னாடி பல நன்மைகள், நன்மை சார்ந்த காரணங்கள் இருந்திருக்கும் அப்படியும் சில தவிர்க்கப்படுற கேள்விகள் இருக்குது. அதையும் புரிஞ்சுக்காங்க அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் சொல்லிடுறேன்.
இல்லை, நான் வந்து என்னன்னா மற்றவங்கள மாதிரி நான் பேசிட முடியாது. யூடியூபர் மாதிரியோ மற்றவங்கள மாதிரியோ எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது. இது வந்து சரியா அந்த நேரத்துக்குன்னு ஒன்று பார்ப்பேன். இதன் மூலமா ஒரு சிக்கல் வரும், அது பரபரப்பு இருக்கும், எனக்கு வியூவர்ஸ் வரும், ஆனால் அது கெடுதலாக போகும்னு நான் நினைக்கிறேன்.
ம். அதே போல நம்முடைய நிகழ்ச்சியுடைய,
இயக்கங்கள் இப்போ naam tamilar பற்றி சில விஷயங்கள் பரபரப்பாக ஓடும், எனக்கு வியூவர்ஸ் நிறைய வரும், லட்சக்கணக்கில் வந்துடும்.
ஆமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்திருக்கு
ஆனால் அது எனக்கு கெடுதலாக படுதுன்னு நான் நினைக்கிறேன். திமுக பற்றி கேட்டிருப்பாங்க, ஆனால் அந்த கேள்வி வந்துட்டு வேற மாதிரி அர்த்தத்தோட இருக்கும்.
இரட்டை அர்த்தத்துல.
அதுக்கு பதில் நான் சொன்னேன்னா அது பரபரப்பாக ஓடும். திமுக பற்றி பேசுறதுக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும். அதை நான் விரும்பலை, எனக்கு அது வேணாம், நல்லா இருக்காது அப்படின்னு இப்படி தவிர்க்கிறது நிறைய இருக்குது.
புரியுது, நிறைய இருக்கு. அதே போல சில சில ஸ்ட்ராட்டஜி சம்பந்தப்பட்ட கேள்விகளை வந்து அவசரப்பட்டு வெளியே சொல்லக்கூடாதுன்றதுக்காக தவிர்த்ததும் இருக்கு.
இப்போ நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஒரு பத்திரிகையாளன் வந்து ரகசியம் நம்பி என்கிட்ட சொல்றாங்க, என்கிட்ட பேசுறாங்க எல்லா தரப்புலையும் இருந்தும்.
புரியுது, புரியுது,
அதெல்லாம் நான் செய்தி ஆக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் பத்திரிகையாளனுக்கு அர்த்தமே இல்லை.
புரியுது.
ஆ
இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு, நண்பர்களுடைய கேள்விகளுக்கு, என்னுடைய சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய பதில்களை சிறப்பாக தந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம். இந்த வாரம் ஒரு கேள்வி கூட நீங்க கேள்வி உங்க கேள்வி கேட்கவே இல்லை.
ஆமாங்க, எல்லாம் அவங்க கேள்விதான். அந்த வகையில் எனக்கு ஒரு திருப்தி.
சரி, நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றி, நன்றிங்க.